எல்லாருக்கும் வணக்கம் ரொம்ப ரேராக வந்து ஒரு ஈவெண்ட்டுக்கு வரும்போது எமோஷ்னலாக இருக்கும் எனக்கு வந்து இந்த சாங் பார்க்க ஆரம்பிச்சதுலேருந்தே கொஞ்சம் ரொம்ப எமோஷ்னலாக தான் இருந்தே ஏன்னால் எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்திருக்காங்க அண்ட் இது ரொம்ப ஸ்பெஷல் ஃபிலிம் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன் படியேறும் பெருமாளில் இதே மேடையில் நான் சொன்னேன் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் இதை எல்லாேருக்கும் சொல்லுங்கன்னு எனக்கு வாழைக்க அதே விஷயம் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லணும் டூ தௌசண்ட் லெவனில் வந்து நானும் ஒரு ரஞ்சித்தும் வந்து ஒரு ஒரு ஹாஸ்பிட்டலில் நின்று ஒரு ஆறு லட்சம் இருந்தால் அந்த படத்தை எப்படியாவது நம்ம வாங்கி ரிலீஸ் பண்ணிடலாம் அந்த மாதிரி ஒரு லெவலில் வந்து அட்டைக்கேத்தி பற்றி பேசியிருந்தோம் அப்போ ஆறு லட்சன்றது வந்து அவர் அறுபது வருஷம் ஆனாலும் வர முடியாத ஒரு பணமாக இருந்தது எங்களுக்கு அந்த இடத்துலேருந்து ரஞ்சித் அதுக்கப்புறம் கிரீன் ஞானவேல் ராஜா அவர்கள் படம் பார்த்தது நான் அப்படியே சைட்லேருந்து இந்த ஃபாரஸ்ட் கேம் படத்தில் எல்லா இடத்துலையும் இருப்பாங்களா அது மாதிரி நான் பார்த்துட்டு இருக்கேன் இவங்க எல்லார் லைஃப்பையும் கபாலி வந்தது கபாலி வந்தப்ப எனக்கு கால் பண்ணி சொன்னார் எனக்கு என்ன படம்னே புரியல அப்படியா மாமே சரி சரி அப்படின்னா அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு தான் புரிஞ்சுது ரஜினி சாரோட படம் பண்ணுறாருன்னு சொல்லி அப்போது தானு சாரும் அதில் பயங்கரமாக சப்போர்ட் பண்ணாங்க அந்த படம் பண்ணும்போது என்கிட்ட வந்து சொன்னார் ரஞ்சித் மாமே உன்னோட டீம் எல்லாம் புதுசு புதுசாக நீ பாட்டு ஆள் கூட்டு வந்துடாத நீ வந்து நீங்கள் எப்போயுமே ஒர்க் பண்ணுறோம் உங்களோட ஒர்க் பண்ணு அப்படின்னு சொல்லி சொன்னால் ரொம்ப நான் யூஸ்வலாக அப்படி இருக்கணும்னு ஆசைப்பட்டேன் அங்கே சொல்லும்போது ரொம்ப எமோஷனலாக இருந்தது நீங்கள் அம்மா கட்டி பிடிச்சி தேங்க்யூ ரஞ்சி எனக்கே எப்படி கேட்குறதுன்னு தெரியல அப்படின்னு சொன்னேன் ஸோ அங்கேருந்து அதுக்கப்புறம் பரியரும் பெருமாள் வரும்போது மாமே இந்த மாதிரி படம் இருக்குது நீ பார்க்குறியான்னு சொல்லி மாறி அனுப்பிச்சாங்க மாறிவிட்ட நான் பேசும்போது எனக்கு இது வந்து நம்ப முடியாத அளவுக்கு ரொம்ப செமையாக இருந்தது நான் சொன்னேன் நான் ஒரு பாட்டு பண்ணி தரேன் நீங்கள் அப்புறம் கொஞ்சமாக ஷூட் பண்ணிவிட்டு வாங்க அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொன்னேன் அப்புறம் ஷூட் பண்ணிட்டு வந்தோடனே அப்போ தான் நான் ராம் சாருக்கு ஃபோன் பண்ணி டார்ச்சர் பண்ண ஆரம்பித்தேன் அவர் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி சார் பயங்கரமாக இருக்குது சார் நான் தனியாக நான் இருந்தேன் பரியரும் பெருமாள் வந்தப்போ வந்து ஒரு பிஆர் ஏஜென்சி மாதிரி ஆகிட்டேன் நான் எனக்கு என்னோட அந்த ஃபார்ம் ரொம்ப என்னை ஹிட் பண்ணதுனால நான் எல்லாருக்கிட்டையும் சொல்ல ஆரம்பித்தேன் அண்ட் அது வந்து ஒரு ஒரு பொலிட்டிக்கல் சேஞ்ச் க்ரியேட் பண்ணிச்சு நான் நம்புகிறேன் அந்த படம் வந்து அந்த படம் நல்லா இருக்குதுன்னு சொல்லிடணுன்ற கட்டாயத்துக்கே வந்துட்டாங்க அந்தளவுக்கு ஒரு மிகப்பெரிய பொலிட்டிக்கல் சேஞ்ச் க்ரியேட் ஆச்சு அதுக்கப்புறம் வந்து அந்த படம் ரிலீஸ் அந்த ஒரு ஃபோர் ஃப்ரேம்ஸில் ஒரு ஷோ நடந்தது ராம் சார் தெரியும் நாங்கள் வந்து மேலே அந்த ப்ரொஜெக்டர் ஏரியாவில் நின்று நாங்கள் ரெண்டு பேரும் பர்ன் அழுகிறோம் அந்த படத்துக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி அங்கே எல்லாம் ஆடியன்ஸ் எல்லாம் பயங்கரமாக ரியாக்ட் பண்ணுறாங்க அந்த ஷோல நோன்னா பயங்கரமாக ஃபீல் பண்ணி அழுது அப்புறம் அங்கே கீழே வந்து ரஞ்சித் வேறு யாராலுமே அதை ப்ரொடியூஸே பண்ணிக்க முடியாது அப்படின்னு சொல்லி இது வந்து மாமாமே தேட்டரில் எல்லாம் கேட்டு கேட்டார் என்ன கண்டிப்பாக வரும் பயங்கரமாக போகும் அப்படிலாம் சொல்லிகிட்டு இருந்தோம் அதுக்கப்புறம் இன்னைக்கு திவ்யா ஸ்டேஜ் ஏன்போது ஐ திங்க் ஐ ரியலி காட் வெரி இமோஷனல் அது என்னோ தெரில அவங்க வந்து மாறி அங்கேருந்து அந்த படம் ப்ரொடியூஸ் பண்ணி ரஞ்சித் அவருக்கு ப்ரொடியூஸ் பண்ணி அதுக்கப்புறம் மாறி நல்லா அவர் சூப்பராக அவருக்கு பிடிச்ச படங்களை சூப்பராக க்ரியேட் பண்ணி எல்லாத்தையும் அவர் அவரே ஃபேஸ் பண்ணி ஃபேஸ் பண்ணி அவர் சொன்ன மாதிரி தான் ஏகப்பட்ட மலை நான் ஒரு இருபது மலை இப்போ ஏறுறது பார்த்துருக்கேன் அவர் அதெல்லாம் ப்ரொடியூஸ் பண்ணி அதுக்கப்புறம் அதெல்லாம் டீல் பண்ணி அப்புறம் இப்போ ஒரு ப்ரொடியூசராக வந்து அவங்க ஃபேமிலியாகவே எல்லாரும் வந்து இங்கே அது பண்ணுறதுன்றது இட்ஸ் அண்ட் அமேசிங் அமேசிங் அச்சீவ்மெண்ட் ரஞ்சித் மாரி ராம் சார் தானு சார் எல்லோரும் ஸோ தேங்க்ஃபுல் டு யூ ஆல் அண்ட் ரொம்ப நான் விஷ் பண்ணணும்னு நினைக்கிறேன் மனசார அண்டு இதனால் வந்து என்ன ஆகுதுன்னா எங்கள் எல்லாேருக்குமே வந்து வெரி பிக் ரெஸ்பான்சிபிலிட்டி நம்மளோட நம்ம சொல்கிற விஷயங்களை வந்து எல் நிறைய பேருக்கு ரீச் பண்ணக்கூடிய ஒரு ஒரு மிகப்பெரிய பவர் இருக்குது ரொம்ப நாள் முன்னாடி கொஞ்சம் நாள் முன்னாடி கூட அது சுத்தமாக இல்லாமல் இருந்தது ஸோ அதை எல்லாருமே வந்து அதை ரெஸ்பான்சிபிளாக நாங்கள் யூஸ் பண்ணி ஐ திங்க் வி கேன் டேக் ஆர்ட் ஃபார்ம் ஃபார்வர்டு உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச படைப்புகளில் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு நான் நம்புகிறேன் வாழை வந்து நான் பரேரும் பெருமாளுக்கு தான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன் ஐ வாஸ் ப்ளோன் அவே பை த ஃபில்ம் எனக்கு வந்து தமிழில் டாப் ஃபைவ் மூவிஸ் ஆஃப் ஆல் டைமில் வாழை டெஃபினட்லாம் எனக்கு பர்சனலி எனக்கு இருக்கும் அது உங்களுக்கும் அப்படி ஃபீல் ஆச்சுன்னா தயவு செஞ்சு நிறைய பேருக்கு பேசுங்க இது வந்து திருப்பியும் ஃபஸ்ட் படம் தான் எங்களை மாதிரி ஃபில்ம் மேக்கர்ஸ் டெக்னீஷியன்ஸ்க்கு வந்து எல்லா படமும் ஃபர்ஸ்ட் படம் தான் எந்த படத்தில் வேணாலும் டோட்டலாக அவுட் ஆகலாம் ஸோ நீங்கள் தயவு செஞ்சு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா பயங்கரமாக ஸ்ப்ரெட் பண்ணுங்கள் இந்த உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருந்தது அண்ட் அண்டு ரொம்ப தேங்க்ஸ் ஐம்பது படம் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு ஐ எம் ஸோ ஹாப்பி தட் திஸ் இஸ் ஃபஸ்ட் ஸ்டேஜ் எனக்கு இந்த ஃபிஃப்டி ஃபிலிம்ஸ்க்கு அப்புறம் கிடச்சிருக்கிற ஃபஸ்ட் ஸ்டேஜ் ஐம் ஸோ ஸோ கிரேட்ஃபுல் உங்கள் முன்னாடி இது இந்த இது நடக்குது அண்ட் யூ ஆல் ஃபார் சப்போர்ட் நான்லாம் முதல்லாம் வர எங்கேயுமே வரமாட்டேன் அப்போது வந்து ஆடியோ லஞ்ச் பேண்ட்டாவது போட்டு வாங்கன்னு சொல்ல லெவலில் இருந்தது ஸோ இப்போ அஞ்சு நிமிஷம் பேசுகிற அளவுக்கு டெவலப் பண்ணி விட்டதுக்கும் சப்போர்ட் பண்ணதுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூ எல்லோருக்கும் வணக்கம் மேடையில் இருக்கிற எல்லா பெரியவங்களுக்கும் வணக்கம் உண்மையிலேயே வந்து தயாரிப்பாளர் கிடைக்காம தன்னுடைய கதையை தேடிட்டு அழிஞ்சிட்டு இருந்தேன் மாரி செல்வராஜ் எனக்கு தயாரிப்பாளராகவே உயர்ந்திருக்கிறது வந்து ரொம்ப சந்தோஷம் அண்டு எந்த கதையெல்லாம் தயாரிக்க முடியாது தயாரிப்பு இல்லை இல்லை தயாரிப்பாளர் கிடைக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு பயந்துருந்த சூழலில் பரியரும் பெருமாள் அப்படின்ற ஒரு கதையோட அடர்த்தியோட தன்னுடைய படைப்பை இந்த சமூகத்துக்கு கொடுத்து அந்த வெற்றிலிருந்து தொடங்கிய இன்றைக்கி வந்து வாழைன்னு சொல்லிட்டு தன்னுடைய என்ன சொல்ல தனக்கு விருப்பமான ஒரு சினிமாவை எந்த காம்ப்ரமைஸும் இல்லாமல் எடுத்துருப்பான் அப்படின்னு நான் நம்புகிறேன் நான் தனக்கு விருப்பமான ஒரு சினிமாவை எடுப்பதற்கு உந்துதலாக இருந்த விஜய் டிவிக்கு வந்து ஸ்டாக்கு வந்து என்னுடைய மிகப்பெரிய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் அண்ட் ரொம்ப முக்கியமான விஷயமா நான் பார்க்குறேன் இந்த மாதிரியான படைப்புகளுக்கு தயாரிப்பாளர் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் படம் எடுத்துட்டா படம் வாங்குறதும் ரொம்ப கஷ்டம் இன்றைக்கி வாங்குறதுக்கு பெருசாக யாருமே இல்லை ஏன்னா ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸ் வந்து ஓப்பன் ஆன உடனே சின்ன படங்களுக்கு நிறைய மரியாதை இருந்தது சின்ன படங்களை வந்து ரொம்ப கவனிச்சாங்க சின்ன படங்களை வாங்க விரும்பினாங்க கண்டென்ட் ஒரேன்ட் மூவியை வந்து வாங்குறதுல ஒரு போட்டி இருந்தது இன்னைக்கு அப்படிலாம் இல்லை கண்டென்ட்னாவே தூரம் தூக்கி வைக்கிற இடத்துக்கு வந்து போயிட்டாங்க எல்லா பெரிய நிறுவனங்களுமே அப்படி ஒரு சூழலுக்கு வந்துட்டாங்க சின்ன படங்களை விற்கிறது வந்து ஒரு பெரிய சவால் இருக்குது தயாரிப்பாளர்களுக்கு வந்து ரொம்ப மோசமான ஒரு காலகட்டமாக இது நிகழ்ந்துட்டுருக்கு ஸோ இது எப்படி மாறும்னு தெரில ஆனால் அந்த வகையில் வந்து மாறி சிலதாக தப்பிச்சிட்டான்னு நினைக்கிறேன் இந்த படத்தை வந்து ஆட் ஸ்டாரே தயாரிச்சதுனால அந்த டிஜிட்டல் விற்கிறதுல அவனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் போயிடுச்சு ஸோ டிவி ரைட்ஸும் வந்து ஈஸியாக விற்றுவான் அப்படின்னு நான் நினைக்கிறேன் ஸோ தயாரிப்பெல்லாம் இருக்கிறதுல எனக்கு இருக்கிற பிரச்சனையை நான் இங்கே ஷேர் பண்ணிக்கிறேன் அண்ட் வந்து கண்டென்ட் ஓரியன்டா இந்த மாதிரி ஒரு படத்தை எடுக்கிறப்ப வந்து என்னென்னா ரொம்ப முன்முடிவோட இது எங்களுக்கு எங்களோட சேட்டலைட்டுக்கு இது வந்து ஒத்து வராது எங்கள் சேனலுக்கு வந்து இதெல்லாம் பார்க்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப முன்முடிவாக எனக்கு வந்து பெரிய நிறுவனங்கள் வந்து ரொம்ப ஸ்டப்பன்னா தயாரிப்பாளர்களுக்கு சப்போர்ட்டே பண்ணாமல் பெரிய பிரேக் போட்டுட்டு இருக்காங்க அண்ட் வந்து இது எப்படி சரியாகும்னு எனக்கு தெரியல நிறைய தயாரிப்பாளர்கள் நான் அற்புதமான சினிமாவை வச்சுக்கிட்டு நல்ல திரைப்படங்களை எடுத்துகிட்டு வந்து ரீச் பண்ண முடியாத ஒரு சிக்கல் வந்து இன்னைக்கு வந்து இருந்துட்டு இருக்கு ஸோ இந்த சூழல் மாறும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அந்த சூழல் மாறி இன்னும் ஆரோக்கியமான சினிமாக்களே திரையரங்கு மட்டும் இல்லாமல் டிவி அண்டு வந்து டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம்ஸ்க்கு வந்து ஈஸியாக இன்னும் ஆரம்பத்தில் அப்படி இருந்தது இப்போது திடீர்னு வந்து டோட்டலாக அதெல்லாம் மாறிடுச்சு ஸோ அது திரும்பவும் சரியான நிலைக்கு வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் ஸோ அது வந்து ஹாட் ஸ்டார் நிறுவனங்களுடைய முன்னாடியே சொல்கிறது ரொம்ப சந்தோஷம் அண்டு இது இட் இஸ் நாட் லைக் இது வந்து ஒரு விமர்சனம் கிடையாது ஒரு டிஸ்கஷன் தான் இன்றைக்கி என்ன நடந்துட்டு இருக்குது அப்படின்றத வந்து நம்ம ஓப்பனாக பேச வேண்டியது இருக்குது அண்ட் வந்து இந்த திரைப்படம் பொறுத்த வரைக்கும் வாழை சந்தோஷ் நாராயணனுடைய மியூசிக்கில் ரொம்ப பயங்கரமாக வந்திருக்கு அந்த தீ வந்து சூப்பராக பாடியிருக்காங்க அண்டு சந்தோஷை ரொம்ப நாள் கழிச்சு நான் மீட் பண்ணுறேன் சூப்பர் மமே ரொம்ப சந்தோஷம் ஒன்று பார்க்குறது இல்லை அண்ட் வந்து வாழை வந்து நிச்சயமாக சந்தோஷ்க்கும் மாரிசெல்வராஜுக்கும் இன்னும் நெருக்கமான ஒரு படைப்பாக இருக்கும் அப்படின்னு நான் வந்து நம்புகிறேன் ரொம்ப க்ளோஸான ஒரு படைப்பாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன் இது வந்து மக்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு எனக்கு வந்து தோணுது பிகாஸ் ஆஃப் வந்து லைக் சொல்றது வாழ்க்கையில சில பேர் முன்முடிவோட இருக்கிறாங்க சில பேரோட வாழ்க்கையில சில விஷயங்கள் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அது அப்படி இல்லை ஆக்சுவலி எல்லோருடைய வாழ்க்கையிலும் பல சுவாரஸ்ய சுவாரஸ்யமான சம்பவங்கள் இருக்கு உணர்வு கூடிய சம்பவங்கள் இருக்கு அதை வந்து படைப்பாக்கிறப்போ கதையாக்குறப்போ அது வந்து ஆடியன்ஸ் வந்து அதை கனெக்ட் பண்ணிக்கிறப்போ ஒரு பேரனுபவம் நிகழறதுக்கான வாய்ப்பை திரையரங்குகள் தான் நமக்கு எப்பவுமே உருவாக்கி கொடுத்துருக்கு ஏன்னா லிமிடேஷன்ஸ் வந்து சமூகத்துல இருக்கு லிமிடேஷன் வந்து பெரிய நிறுவனங்கள் கிட்ட இருக்கு ஆனால் திரையரங்குகள் போகிற வரைக்கும் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் கிட்டமே அந்த லிமிடேஷன்ஸ் இருக்கு ஆனா கிட்ட அந்த லிமிடேஷன் இல்லைன்னு நான் நினைக்கிறேன் ஆடியன்ஸ் வந்து டெஃபினட்டா அவங்க வந்து எங்களோட படைப்புகளை அக்செப்ட் பண்ணலன்னா இவ்வளவு தூரம் நாங்க யாருமே வந்திருக்க முடியாது அவங்க சரியான படைப்புகளை பயங்கரமா அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க அதனாலதான் வந்து ஒரு சின்ன படம் எடுத்தாலும் கூட கூழாங்கல் இயக்குனர் வந்து இந்த மேடையில உட்காந்துருக்காரு அண்ட் வந்து அவருக்கு வந்து பெரிய அங்கீகாரம் வந்து உலக அளவில் கிடைச்சாலுமே அவருக்கு சரியான மரியாதை தமிழ் சமூகத்துல வந்து கொடுக்கப்பட்டிருக்கு இங்க இத்திரை இலக்கு அந்த இத்திரை உலகத்துல அவருக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியமானதா நான் வந்து பாக்குறேன் அண்ட் மாரி செல்வராஜுடைய வளர்ச்சியில ராம்சார் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானவராக அவன் அடிக்கடி அவன் சொல்லியிருக்கான் நானும் பார்த்துருக்கேன் அண்ட் அவருடைய அக்கறை அவனை உருவாக்கிய விதம் அவனை உருவாக்குவதற்கு அவர் கொடுத்த புத்தகங்கள் அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியமானதா நான் பார்க்குறேன் ஸோ ஒரு புத்தகம் அப்புறம் சரியான ஆசிரியர் இருந்தா ஒரு நல்ல மாணவன் உருவாவதற்கு மாரி செல்வராஜ் வந்து ஒரு நல்ல உதாரணம் ஸோ அவர் வந்து தொடர்ந்து நிறைய திரைப்படங்களில் இந்த சமூகத்துக்கு பலனிக்கக்கூடிய திரைப்படங்களை எடுக்கணும் அப்படின்றது வந்து என்னுடைய விருப்பம்